என்னுடைய வகுப்பில் 23 ஆண்டு காலமாக நான் பேராசிரியராக இருக்கக்கூடிய அந்த வரலாற்று நிகழ்வில், எனக்கு அது வரலாறு தான், என் வரலாற்று நிகழ்வில் யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. அவ தயாரா தான் இருப்பா, நாங்க விடுறதில்லை. அன்னைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாலப்பா, 3 நாளைக்கு முன்னால் வகுப்புக்கு போறேன். எனக்கு வகுப்பு நடத்தும் பொழுது புத்தகம் கையில இருக்கணும். புத்தகம் கையில இருந்தா தானே நடத்தினா புரியும். புக்கு இல்லை. மொத்தம் 67 பேர் கிளாஸ்ல, 37க்கு புக் இல்லை. யாரெல்லாம் புக்கு கொண்டு வரலன்னு சொன்னா ஒரு 2-3 எந்திரிக்கும்னு பார்த்தா மொத்தமா எந்திரிக்குது 37. கோவம் வந்துருச்சு. புக் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல, வெளில போ எல்லாரும் அப்படி, வெளில போ அப்படின்னு ஒரே தடவை தான் சொன்னேன். நான் இங்கேயாவது 2 தடவை சொல்றேன். குடு குடுன்னு போயிட்டாங்க. போயிடுச்சுங்க. நானும் வைராக்கியமா இருக்கிறேன், வெளியில நிக்கோங்க, திட்டி உள்ள கூப்பிட்டுக்கலான்னு. கீழே இறங்கி போயிருச்சுங்க எல்லாம், கேன்டீனு, கிரவுண்டு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க எனக்கு. நான் ஃபெயிலாக விடுறது இல்ல. நேரா போய் பார்த்தா காரிடர்ல யாரும் இல்லை. ஒரு பிள்ளைய கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் மறுபடியும் பொறுக்கிக்கிட்டு வா, கலெக்ட் பண்ணிட்டு வா. இப்படியா போவீங்க? திட்டுறது எதுக்குப்பா? நின்னு கொஞ்ச நேரம் அதை ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டு மறுபடியும் அணைச்சிக்கிறதுக்கு தானேப்பா திட்டுறது. திட்டுறதை நான் வச்சு செய்யறதுக்கா, போ தீர்த்து போடுறதுக்கா திட்டுறது இல்லையே. தீர்த்து நான் முடிவு பண்ணிட்டேன்னா நான் சைலண்ட் ஆயிடுவேன், பேசவே மாட்டேன், அவ்வளவுதான். நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்று முடிவானதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் எதற்கு பகை என்ற புதிய உறவு? விட்டு ஒழிச்சிருவேன், நான் அமைதியாயிருவேன். இது வேணுங்கிறதுனால தானே சண்டை போடுறேன். கூப்பிட்டேன், எல்லாம் நின்னுட்டு இருந்துச்சு. இது வரைக்கும் இவ்வளவு வைராக்கியமா இருந்தேனா அன்னைக்கு வைராக்கியத்தை உடைச்சு பேசினேன். ஏன்பா போனீங்க? போகக்கூடாது, நின்னு சாரி கேட்கணுன்றதுனால தானே திட்டினேன். ஏன் இப்படி செய்றீங்க? நான் வகுப்பில் என் வயதிலே, நான் உங்கள் வயதில் இருக்கின்ற பொழுது என்னுடைய ஆசிரியர் திட்டினால் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு அவருடைய மனதை மாற்றி மறுபடியும் வகுப்பிற்குள் வருவேனே தவிர வகுப்பை விட்டு நான் இப்படி வெளியேறியது கிடையாது. அதனால் தான் இன்றைக்கு இந்த சூழ்நிலையில் ஒரு பேராசிரியராக நின்று கொண்டிருக்கிறேன். நான் விட்டது கிடையாது.
சரின்னா உங்ககிட்ட உட்காந்துட்டு ஏதாவது கிளாஸ் நடத்தணும்ல, ரியலைஸ் சொல் சொல் எனும் மந்திரம். ஒரு சொல்லு எப்படி தெரியுமா அங்க போனோம்? புல்லட் மாதிரி போகணுங்க. புல்லட் தொலைக்கிறது தான் நமக்கு தெரியும், உள்ள போய் அது என்ன வேலை செய்யுதுன்னு தெரியாதுல்ல நமக்கு. ஒரு விதைய போடுறோம், மண்ணுக்குள்ள போய் அந்த விதை என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. உள்ள போய் வெடிச்சு அழுக்காகி வெடிச்சு சிந்தி சின்ன பின்னமானா தான் மரம் முளை. அலேக்கா அப்படியே வந்துடுறது மரம். உள்ள போய் வெடிக்கணும், அதான் சொல். வைரமுத்து அவர்கள் தான் சொல்வார்கள், கவிதை என்பது கன்னத்தில் அறைந்து காதிற்குள் நுழைய வேண்டும் பர். பலார்னு அடிச்சு அப்படி நுழையணும் உள்ள, அதுக்கு பேர் தான் கவிதை. நான் நினைக்கவே இல்லை இப்படி சொல்லிட்ட. அக்கா நிறைய காதல் கவிதைகளை சொன்னாங்க. சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், எனக்கு திடீர்னு ஒரு அந்த காதல் கவிதை ஞாபகம் வந்துருச்சு. திரும்பி பாக்குறேன், இந்த சின்ன பிள்ளைங்க ரெண்டும் உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கு. நான் காதல் கவிதை தானே சொல்றாங்க, அப்ப கூட ஏன் இதுங்களை சிரிக்க மாட்டேங்குதுங்க? மகிழ்ச்சியை தொலைச்சிட்டோமா? முன்னால இருக்கிற பெரியவங்களையும் பார்த்தோம், என்ன கோபம். உன்னை சந்தித்தவுடன் உன் மீதான என் கோபம் இருக்க பற்றியே உள்ளங்கையிலிருந்து நழுவும் குறுமணல் போல் நழுவுகிறது. புடிச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு மணல் இருந்துச்சு ஒரு காலத்துல, புடிச்சா சர்ன்னு வெளில போயிடும். உன்னை சந்திக்கின்ற வரைக்கும் உன் மீதான கோபம் உன்னை சந்தித்தவுடன் இருக்க பற்றியே உள்ளங்கையிலிருந்து நழுவும் குறுமணல் போல் நழுவுகிறது. காதல் கவிதை சொல்லும் போது கொஞ்சம் அனுபவிக்கணும். தெரியல நம்ம பிள்ளைகளுக்கு.